வாழ்க்கை ஒரு வட்டம்னு சும்மாவா சொன்னாங்க? trisha பகிர்ந்த ஒரு போஸ்ட் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவி அவங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். trisha அப்படின்னு சொன்னாலே நிறைய விமர்சனங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அப்பப்போ விஜய் trisha வந்து ஒன்னா இருக்க மாதிரியான விஷயங்கள், போட்டோக்கள் இல்ல வந்து நிறைய காசிப்ஸ் வந்துட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. trishaவுக்கும் விஜய்க்கும் நடுவுல என்ன இருக்கு, இவங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு நிறைய விஷயங்கள் வந்து trisha vijay பத்தி சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்பவுமே கொஞ்சம் கூட கண்டுக்காம சோ ரொம்ப ரொம்ப போல்டா இந்த சோசியல் மீடியால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம trisha வந்து ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் இல்ல, அவங்க சினிமாவில என்டர் ஆனதுல இருந்து நிறைய விதமான சர்ச்சைகள் எல்லாத்தையுமே பார்த்திருப்பாங்க, நிறைய விதமான காசிப்ஸையும் பார்த்திருப்பாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணி இப்போ இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல, அதாவது அவங்க சினிமாவுக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது வருஷத்தை இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு கொண்டாடுற விதமாவும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு சவுத் குயினா வலம் வருவங்க தான் trisha. இவங்க வந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலா வந்து இவங்க இந்த சினிமாவில இருந்திருக்காங்க. இப்போ இருபத்தி ரெண்டு ஆண்டு வந்து முடிஞ்சிருக்கு. அது ஒரு புதிய சாதனையே படைச்சிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்காக எல்லாருமே பாராட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இவங்க முதல் முதல்ல ஹீரோயினியா வந்து நடிச்ச படம் அப்படின்னா சூர்யா கூட மௌனம் பேசியதே படத்துல மட்டும்தான் அவங்க ஹீரோயினியா நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து சைடு ஆக்டரா நடிச்சிருக்காங்க. ஆனா ஹீரோயினியா நடிச்சது மௌனம் பேசியதே தான். ஆனா இப்போ இந்த நிமிஷம், அதாவது அவங்களுடைய இருபத்தி ரெண்டாவது சினிமாவுக்கு வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து நிறைவு செய்யற இந்த நிமிஷத்துல அவங்க சூர்யாவுடைய நாற்பத்தி ஐந்தாவது படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க ஹீரோயினியா இன்ட்ரோ ஆனதுமே வந்து சூர்யா படத்துலதான். இப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்தை வந்து பினிஷ் பண்ணும் போதுமே சூர்யா கூட இப்போ படப்பிடிப்பு படப்பிடிப்பு தளத்துல வந்து அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து நிறைவு செஞ்சிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயத்த trisha வந்து வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்ற ஒரு போஸ்டை தான் இப்போ அவங்க போட்டிருக்காங்க. சூர்யாவுடைய நாற்பத்தி ஐந்தாவது படம் ஆர் ஜே பாலாஜி இயக்கத்துல இந்த படம் வர இருக்கு. இதுல trisha வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. சோ அப்போ சூர்யா வந்து trishaவுக்கு பூங்கொத்து கொடுத்துமே அவளை அவரை வந்து வாழ்த்தியும் இருக்காங்க. என்னதான் நிறைய விமர்சனங்கள் வந்துட்டே இருந்தாலும் நம்மளுடைய கோல் நோக்கி நம்ம வந்து நகர்ந்துகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கான ஒரு நம்ம தேடின ஒரு டெஸ்டினேஷனை நம்ம அடைவோம் அப்படின்றத நம்ம வந்து போல்டா எந்த ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றோம் அப்படின்றத பத்திலே இருக்கு. ஸோ trisha வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ அதே ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய மார்க்கெட் அதே இதுல இப்போ அவங்க வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க இந்த வாழ்க்கை ஒரு வட்டம்னு போட்ட ஒரு போஸ்ட் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்காகவும் நிறைய பேர் வந்து இவங்கள வாழ்த்திட்டும் இருக்காங்க.